பா, வெய்ய ஓவராக அடிக்குது. நல்லா பழமாக இருக்கா? பழமாக இருந்தால் நல்லாயிருக்கும் ஊறுகாய். எடுத்துருவா, பறிச்சுட்டு வா நிறையா.
தண்ணி ஓடி கலக்கு.
இன்றைக்கி வந்து அதாவது எலுமிச்சங்காய் ஊறுகாய் தான் நம்ம பண்ண போகிறோம். அந்த எலுமிச்சங்காய் வந்து ஊறுகாய் வந்து எப்படின்னா வேக வைக்காமல் வெறும் உப்பில் மட்டும் போட்டு சட்டி உள்ள வச்சு நல்லா ஊற வச்சு ஒரு மூணு நாளுக்கு அப்புறம் எடுத்து காய வைக்க போகிறோம். இது ரொம்ப சிம்பிளாக செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். இது வந்து எலுமிச்சம்பழம் ஊறுகாய் வந்து சில பேர் வெவிச்சு ஊறுகாய் பண்ணுவாங்க. அது வந்து கொஞ்ச நாள்லேயே கெட்டுடும். நம்ம வந்து இந்த எலுமிச்சம்பழம் ஊறுகாயை வந்து வேவிக்க மாட்டோம். உப்பு போட்டு ஊற வச்சு அப்படியே காய வைக்க போகிறோம். அவ்வளோ அழகாக அந்த ஊறுகாய் வந்து சூப்பராக இருக்கும். ஏன்னா இதனால வெய்ய நாள்ல இந்த வெய்ய நாளில் இது போல் போட்டு வச்சுட்டிங்கன்னா ஒரு வருஷத்துக்கு ஊறுகாய் கெடாமல் இருக்கும். இந்த ஊறுகாய்க்கு நான் எத்தனை எலுமிச்சம்பழம் எடுத்து வச்சிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு பழம் வச்சுருக்கேன். ஏன்னா ஒரு இரநூறு பழம் வந்து எனக்கு ஒரு ஒரு வருஷத்துக்கு போதுமான அளவுக்கு ஊறுகாயாக இருக்கும். பாருங்கள், இது முதல்ல நான் வந்து செடியில் ப பழமாக பார்த்து நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். நல்லா இங்கே பாருங்கள், எல்லாமே எல்லாமே பழமாக இருக்குது பாருங்கள். இது போல் பழமாக வாங்கிட்டிங்கன்னா ஊறுகாய் வந்து ரொம்ப நாளைக்கு கெடாமல் நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு ஊறுகாய்க்கு எலுமிச்சம்பழத்தை அலசிக்கலாம். நல்லா தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். எந்த அளவுக்கு வாஷ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். ஃபுல்லாக வெய்ய நல்ல இது போல் ஊறுகாயெல்லாம் போட்டு விட்டு மெயின் காரணம் ஒரு தடவை கழுவுனா போதும், மறு மறுபடி தடவை கழுவ வேண்டாம். மறுபடி மறுபடி கழுவுனா சல சலன்னு ஆகிடும். ஒரு கிலோ அயோடின் உப்பு, ஒரு கிலோ உப்பும் போடுறதில்ல, திட்டமாக தான் எடுக்க போகிறோம். முதல்ல எலுமிச்சம்பழத்தை எடுத்து நாலு கூறாக கட் பண்ணிக்கலாம்.
இது போல் நாலு கூறாக கட் பண்ணிக்கிட்டு இதில் உப்பு எவ்வளோ வைக்க போகிறோம், இது போல் நாலு கூறாக கட் பண்ணிக்கங்க. அந்த உப்பு வந்து பாருங்கள் ரொம்பவும் அதிக பாரு, இது போல் வச்சா போதுமானது. ஏன்னா அந்த உப்பு சாரம் அதில் ஏறி இந்த உப்பு வந்து இதில் ஏறி கரைஞ்சி உப்பு வந்து எட்ட வந்துடும் தண்ணியாக. அவ்வளோதான் பாருங்கள். இது போல் தான் நம்ம எல்லாத்தையும் செய்ய போகிறோம். பாருங்கள், எடுக்கிறோம், நாலு கூறாக வெட்டுறோம், அடுத்து உப்பு எடுக்கிறோம், இதில் கொஞ்சம் வைக்கிறோம், இதில் கொஞ்சம் வைக்கிறோம். மக்களை நல்லா பாருங்கள், உப்பு கொஞ்சம் இந்த அளவுக்கு வச்சா போதுமானது. திடீர்னு ஒரு புது மாற்றம், மொத்தமாக அரிஞ்சிட்டு அப்புறம் லாஸ்ட்டாக உப்பு வச்சுக்கிட்டுங்க பாருங்கள். காட்டு டக்குன்னு ஃபுல்லாத்தையும் அரிகிறான். ஏன்னா ஒன்று ஒன்றா அரிஞ்சிக்கிட்டு உப்பு வைக்கிறது லேட்டாகும். அதே வேறு கையெல்லாம் பிசு பிசுன்னுதா, எல்லாத்தையும் மொத்தமாக அரிஞ்சு வச்சுக்கிட்டு உப்பு வச்சுக்கலாம்னு ஐடியா வைக்கணும். ரொம்ப உப்பு வச்சாக்கா சீக்கிரம் அவ்வளோதான், உடம்புல உள்ள பேர் பாக்ஸ்லாம் புஷ் ஆகிடும்.
இது ஃபுல்லாக உப்பு அதில் ஏறாது, கரைஞ்சி எட்ட வந்துடும்.
ம் வேற
அதனால நீ நிறைய வைக்கலாம்.
கரைஞ்சி எட்ட வர்றது கம்மியாக வை.
கம்மியாக வச்சா அதில் அப்புறம் உப்பே ஏறாதே. அதிகமாக வச்சா தான் கொஞ்சம் உப்பு அதில் ஏறும், முக்கால்வாசி உப்பு எட்ட வந்துடும்.
எலுமிச்சம்பழத்துக்கு பானையில் வச்சாங்க. பார்த்தீங்கன்னா இந்த சட்டியில் நூறு எலுமிச்சம்பழம், இந்த சட்டியில் நூறு எலுமிச்சம்பழம் நம்ம அறுத்து உப்பு போட்டு வச்சுட்டோம். லைட்டாக அங்கே பாருங்கள், இது ஒரு கிலோ உப்புல நாங்கள் போட்டு மீதி இருக்குது. ஏன்னா ஒரு கிலோ உப்புல ஃபஸ்ட்டே சொன்னதால் ஒரு கிலோ உப்பு போட்டாருன்னு நினைக்கக்கூடாது எல்லாரும். பாருங்க, சும்மா லேசாக நம்ம அந்த உப்பை வந்து எந்த அளவுக்கு போடுறோமோ அந்த அளவுக்கு உப்பு வந்து தண்ணியாக வந்து ஒதுங்கிடும். அதை நம்ம எட்ட எடுத்துக்கலாம். ஏன்னா இது வந்து நம்ம வேக வைக்கிற பொருள் இல்லையா, அதனால் இது உப்பில் தான் வேகணும். உப்பில் வந்து அப்படியே ஊறி வெந்து போயிடும். இன்றைக்கி இதை வெயிலில் வைக்க போல் ஒரு ரெண்டு நாள் இல்லை ஒரு மூணு நாள் அப்படியே இந்த புழுக்கத்தில் இருக்கட்டும். உள்ளே தான் வைக்க போகிறேன் மூடி.
பாருங்க, அப்படியே ஒரு மூலையில் அது வடை விடும். Okay, done. இது வந்து ரெண்டு மூடி போட்டு மூடிடணும். பாருங்க, இதுக்கு இது ஒரு மூடி, இதுக்கு இது ஒரு மூடி. நல்லா ஒரு ரெண்டு நாள் இல்லை ஒரு மூணு நாள் விட்டுரும். அப்படி பேசாத. மூ மூணாவது நாள் நாங்கள் ஊறுகாய் பிரிக்கிறோம் பாருங்கள். எந்த அளவுக்கு உப்பில் வெந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு உப்பில் வெந்த பிறகு அழகாக வெயிலில் கொட்டி காய வைக்கணும் பாருங்கள். இது வந்து நாங்கள் மூணு நாளுக்கு அப்புறம் பிரித்து பார்க்கும்பொழுது இந்த அளவுக்கு உப்பில் வெந்து போச்சு. இப்போ மூணாவது நாளில் இந்த மாதிரி வெயிலில் காய வச்சிடலாம் பாருங்கள். எடுத்தாந்து அழகாக நாங்கள் வெயிலில் காய வைக்க போகிறோம் பாருங்கள்.
கொட்டக்கூடாது, அப்படியே தூக்கி கொட்டக்கூடாது.
ஆ
கையால அள்ளி காய போட சொல்லு.
நாலு நாள் வெயிலில் காய வச்ச பிறகு ஊறுகாய் எப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இதை வந்து தேவைப்படுறவங்க தனி மிளகாய் தூள், கடுகு, நல்லெண்ணெய் விட்டு தாளித்து வச்சுன்னு சாப்பிட்லாம். தாளிக்காத வச்சுக்கிட்டும் சாப்பிட்லாம். ரெண்டுமே நல்லாயிருக்கும். நாங்கள் வந்து ஊறுகாவை தாளிக்க மாட்டோம். நாங்கள் இப்போ நாங்கள் வந்து வீட்டில் சாப்பிடும்பொழுது அப்படியே தான் எடுத்து சாப்பிடுவோம். அப்படியே சாப்பிட்றதுக்கு தான் அந்த ஊறுகாய் வந்து ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் தேவைன்னா தாளிச்சுக்குங்க. தாளிப்பு தேவையில்லாதவங்க தாளிக்க வேண்டாம். Okay, bye.